இது சிறுநீரக முத்திரை, கிட்னி முத்திரை அப்படிங்கக்கூடிய பேர்ல இந்த முத்திரை இருக்கு. என்ன முத்திரை? சிறுநீரக முத்திரை, கிட்னி முத்திரை அப்படிங்கக்கூடிய பேர்ல இந்த முத்திரை இருக்கு கண்ணு. இந்த முத்திரை மனதோடு சம்பந்தப்பட்டது, உடலோடு சம்பந்தப்பட்டது, உணர்வோடு சம்பந்தப்பட்டது. என்ன முத்திரை இதுக்கு பேரு? கிட்னி முத்திரை. இது எதோடு சம்பந்தப்பட்டது? மனதோடு சம்பந்தப்பட்டது, உடலோடு சம்பந்தப்பட்டது, உணர்வோடு சம்பந்தப்பட்டது. சரியா? இந்த முத்திரை ரொம்ப சிம்பிளான முத்திரை தான். இந்த முத்திரைக்கு பேரு ஆஹ் கிட்னி முத்திரை. அப்புறம் வந்து வேற என்ன முத்திரைன்னு சொன்னப்பா? சிறுநீரக முத்திரை, கிட்னி முத்திரை அப்படின்னு. இதுக்கு ஆஹ் வடமொழியில வந்து மூத்திர பிண்ட முத்திரை அப்படின்னு பேர். என்ன பேரு? மூத்திர பிண்ட முத்திரை, கிட்னி முத்திரை, ஆஹ் சிறுநீரக முத்திரை, மூத்திர பிண்ட முத்திரை. இது எதனால என்ன, இங்கேதாங்க மூல மூலாதார சக்கரத்துடைய ரகசியம் எல்லாம் இங்கதான் பொதிஞ்சு கிடக்கு. இங்க பாருங்க, இந்த கை ரெண்டு ரெண்டு விரல் இருக்கலாமா, இதை ஒரு ஃபோல்டு ஃபோல்டு மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி சும்மா கம்ம கண்ணா பண்ணான்னு வைக்கக்கூடாது. இங்க பாருங்க, அது ஒரு ஃபோல்டு மாதிரி பண்ணிட்டீங்களா? அதுக்கு மேல இந்த ரெண்டு விரல், இவ்வளவே தான். ரொம்ப சிம்பிள் கண்ணா. இந்த இந்த ரெண்டு ரெண்டு கையிலையும் இதை பண்றீங்க. சரியா? இது எதெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. இது எதை என்ன செய்யும் அப்படிங்கிறங்க. தோல் நோயிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். கிட்னி சம்பந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் நமக்கு நிவாரணம் கிடைக்கும். நம்ம சங்கத்துல ஒரு பொண்ணு வந்து இப்ப இன்னைக்கு லைனுக்கு வந்தாலும் வருவான்னு நினைக்கிறேன். வகுப்பு அட்டன் பண்றாளா பண்ணலையான்னு தெரியல. அவளுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ இங்க வந்து நாற்பது நாள் பயிற்சியில கலந்துருக்கிறா. அது வரைக்கும் டயாலிசிஸ் பண்ணலை. இப்போ போயும் நாற்பது நாள் இருக்குமாடா? இருக்கும். இன்னும் இது பண்ணலை கண்ணா, தெளிவா இருக்கிறா. இந்த முத்திரை கூட நம்ம தயாரிப்புல கொஞ்சம் மருந்துகள் தயாரிச்சு கொடுத்துருக்குறோங்கன்னு. எதுக்கு? கிட்னி பிரச்சனை உள்ளவங்களுக்கு, தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு, அப்புறம் வந்து வேற நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம மருந்து தயாரிச்சு வச்சிருக்கிறோம். அதை வந்து போட்டு விட்டுருப்பாங்கன்னு நம்புறேன். இப்ப எனக்கு சொல்லுக்கு நினைவுல இல்லை. இங்க பாருங்க, இந்த இந்த கை விரல இப்படி மடிச்சுக்கிறீங்க, இதை இப்படி மடிச்சுக்கிறீங்க, இதை இதுக்கு மேல கட்டை விரல இதுக்கு மேல அடுக்கிக்கிறீங்க. வழக்கம் போல உங்க தொடையில இதை வந்து வச்சுக்கிறீங்க. தொடையில வைக்கும் போது தான் கண்ணு அந்த லங்ஸ் எல்லாம் விரியும். புதிதாக வகுப்பு சேர்ந்தவங்களுக்கு இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்க வந்து தொடையில வச்சு, தொடையை விட்டு வெளியே வந்துச்சுன்னா ஈர்ப்பு சக்தி தரைக்கு கீழே போயிடும். சரியாப்பா? அதனால தொடையில இப்படி வச்சுக்கோ. இங்க பாருங்க, இதுதான் முத்திரை.
ம் இதை வந்து தொடையில இப்படி வச்சுக்கிறேன். இந்த முத்திரையை கட்டாயம் நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் செய்யணும். இந்த முத்திரையை நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் செய்யணும். ஸ்பிளிட் பண்ணி செஞ்சுக்கலாம். டிவைட் பண்ணி பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம், பதினாறு பதினாறு நிமிஷம், நாற்பத்தி எட்டு நிமிஷம் பண்றோம்னா மூணு தடவையா பதினாறு பதினாறு நிமிஷமா வச்சுக்கோங்க. அறுபது நிமிஷம். எது கிட்னி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் சம்பந்தமான பிரச்சனை. அப்புறம் இது எதுக்காக வேண்டி நான் இதை பண்ணின நினைவும் இருக்கு, நினைவும் இல்லை. இப்ப எதுக்காக வேண்டி பண்ணினேன் அப்படின்னா, மூன்று அன்பர்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அம்மா எங்க உள்ளங்கால் உள்ளங்கை குளிர்ந்து இருக்கு. அப்படி குளிர்ச்சி வந்த உடனேயுமே எங்களுக்கு பலவிதமான நோய் தாக்கங்கள் வருது. தலை சுத்துது, திரும்பி பார்க்க முடியல, கால் ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல, வியர்வை உள்ளங்கால் உள்ளங்கால்ல வியர்வை வருகின்றது. நிறைய வந்து க ஏசி ரூம்ல இருந்தா அலர்ஜி ஆகுது. ஏசி ரூம்குள்ள எங்களால இருக்க முடியல. ஆனா வேலையோ ஏசியில தான் இருக்கு. அதுல பத்து பன்னிரெண்டு மணி நேரம் அங்க அந்த ரூம்குள்ளதான் நாங்க செலவழிக்க வேண்டியிருக்கு. இப்படி நிறைய பிரச்சனை சொல்லியிருக்காங்க குழந்தைங்களா. அவர்களுக்காக வேண்டி மீண்டும் நான் ஏற்கனவே போட்டிருந்தா விட்டுருங்க. இப்ப என்னென்ன குறைபாடுகளுக்கு இது நிவாரணம் அப்படிங்கிறத பாருங்க. ஆஹ் கை கால் குளிர் குளிர்ச்சி ஆனவங்களுக்கு இது ஒரு இது வந்து மூலாதாரத்திலிருந்து தொண்டை வரை செல்கின்றது இந்த இந்த முத்திரையினுடைய காற்று. இப்ப காற்றோடு தான் நம்ம பயணிக்கிறோம் குழந்தைங்களா. காற்று பயணத்தை நம்ம நம்ம உடலுக்குள்ள நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த முத்திரையை செஞ்சு காற்று பயணத்தை அட்ஜஸ்ட் பண்றோம். அதான் முத்திரையை. மூடி கிடக்கக்கூடிய ரகசியங்களை வெளிப்படுத்துறதா முத்திரை. முத்திரை சீல் வைக்கப்பட்டது. முத்திரைனால சீல் தான். அதை ஓப்பன் பண்ணி அது உள்ள என்ன இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அதான் இப்ப வந்து இந்த முத்திரை வந்து ஆஹ் என்னத்துக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பாருங்க. கப விடுதலை முத்திரைன்னு இதுக்கு இன்னொரு பேர் குழந்தைங்களா. கப விடுதலை முத்திரை. யாருக்கெல்லாம் சளிக்கட்டு ரொம்ப இருக்கோ, வீசிங் ப்ராப்ளம் இருக்கோ அவங்க எல்லாம். இன்னும் சொல்லப்போனா எ கப விடுதலை முத்திரை என்ன எந்த டைட்டில்ல போட்டிருந்தாலும், மகாசரஸ் முத்திரையா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், அவைகளை எல்லாம் ஒவ்வொரு பிராக்டிஷனரும் செய்யணுங்க. ஏன்னா கபம் தான் நமக்கு சத்துருவே. வாசி யோகத்துக்கு கபம் தான் நமக்கு சத்துரு குழந்தைங்களா. அதனால கபத்திலிருந்து நம்ம விடுதலை ஆனாதான் நமக்கு மேலான அருள்நிலை அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்னு. அப்ப நீங்க இதை எப்படி வச்சுக்கிட்டீங்களா? இதை எப்படி வச்சிருக்கீங்களா இந்த முத்திரைய? இப்ப கை கால் குளிர்ச்சிக்கு அதுல இருந்து விடுதலை பண்ணி சூடு தரக்கூடியது, கபத்திலிருந்து விடுதலை தரக்கூடியது, ஆஹ் உடலில் வந்து தொடர்ந்து உஷ்ணத்தை ஏற்படுத்தி நம்மளுடைய யோக சீ யோகச்சூட்டை அது வளர்க்கக்கூடியது. நமக்கு அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், புறச்சூடு வேற அகச்சூடு வேற அப்படின்னு சொல்லியிருப்பேன். புறச்சூடு வந்து நோயை தரக்கூடியது. வயிற்று வலி, இப்ப ஏதாவது சூட்டு வயிற்று வலி அப்படிம்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வயிற்று வலிக்கு டயோரியா ஆச்சு அப்படின்னா வெயில் அலைஞ்சிட்டு இருந்ததுனால வேற சூடு, அகச்சூடு வேற சூடு. இது வந்து அகச்சூட்டிற்கு மிகுந்த பலன் தரக்கூடியது. இது தவிர வந்து அடிவயிறு சம்பந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆண் பெண் இருபாலருக்கும் கர்ப்பப்பையில genital, male genital, female genital, male ஜெனிட்டல்லையும் இது ஒர்க் பண்ணுது. ப்ராஸ்டேட் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவாங்க கண்ணு, அதுலேயும் வேலை பார்க்குது, ஃபீமேல்லையும் வேலை பார்க்குது. ஒயிட் டிஸ்சார்ஜாக இருக்கட்டும், ஓவர் ஃப்ளோவாக இருக்கட்டும், அல்லது ஸ்காண்டி ஃப்ளோவாக இருக்கட்டும், அதாவது குறைஞ்ச போக்கு நிறைஞ்ச போக்கு எல்லாத்துலேயும் இது வேலை செய்யுது. கூடி குறைச்சி எல்லாம் ஆண் பெண் இருபாலருக்குமாக இது வேலை செய்யுது கண்ணு. கண்ணுல நல்லா வேலை செய்யுது கண்ணு. சதாவும் சில பேருக்கு கண்ணுல மூக்கு ஒழுகும், மூக்குல மூக்கு, கண்ணுல நீர் ஒழுகும், மூக்குல மூக்கு ஒழுகும். ஆஹ் கண்ணில் ஒழுகும் நீர், மூக்குல ஒழுகும் நீர், இவைகளுக்கு சால சிறந்த முத்திரை. அப்புறம் வந்து இதுக்கு வந்து இது எந்த முத்திரையினுடைய பலனெல்லாம் செய்யுதுன்னா நீர் முத்திரை. நீரை வந்து சமனம் பண்ணக்கூடியது. அதாவது சில பேருக்கு இப்படி குண்டா இருப்பாங்க, இப்படி கையை வச்சு அழுத்துனா ஆஹ் குழி போகும், பார்த்திருக்கீங்களா? கை குழிஞ்சு போகும். அதை வந்து நீரை சமனப்படுத்தக்கூடிய முத்திரைக்கு இந்த முத்திரைக்கு பேர் நீர் சமண முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரைக்கு பேர் நீர் முத்திரை, இது வந்து நீர் சமண முத்திரை அப்படின்னு பேர். இதுல அழுத்தம் கொடுத்தோம்னா இது நீர் முத்திரை, இது நீர் சமண முத்திரை. இப்ப இந்த முத்திரை வந்து நீர் சமண முத்திரைக்கு உண்டான எல்லா இதையும் இது செய்யக்கூடியது. அப்ப இந்த முத்திரையை இன்னொரு முத்திரை இது இது வந்து சூரிய முத்திரை அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த கையை மடக்குனா சூனிய முத்திரை, இந்த கையை மடக்குனா சூரிய சூரிய முத்திரை எதுக்கு? கப கபச்சூடை நீக்குவதற்கு சூரிய முத்திரை பண்றோம். அப்ப சூரிய முத்திரையும் பலனும் செய்து, அப்புறம் நீர் சமான முத்திரையினுடைய பலனும் செய்து, இரண்டு முத்திரையினுடைய பலனையும் ஒரே நேரத்தில் அனுபவிப்பதற்கு இந்த முத்திரை பயன்படுகின்றது. கண்ணில் மிக தெளிவாக வேலை செய்கின்றது, கைகால் வீக்கங்களில் வேலை செய்கின்றது. இதுல சால சிறந்த மருந்து என்னன்னா சுகர் பேஷண்ட்டு, அப்புறம் ப்ரெஷர் பேஷண்ட்டு எல்லாருமே அம்மா ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல எங்களுக்கு ஆஹ் நீரோ பிரச்சனை இருக்கு, நியூரோசிஸ் அப்படின்னு அந்த அந்த ஆங்கிலத்துல அந்த நோயை சொல்லுவாங்க. நியூரோசிஸ் வேஸ்குலர், அதாவது இரத்த ஓட்ட பாதையில் ஏற்படக்கூடிய ஒரு சில பல தடங்கல்கள், அதுக்கு பேரு நியூரோசிஸ் அப்படின்னு சொல்றது. அதுக்கு வந்து வேஸ்குலர் சயின்ஸ்னே தனியா ஒரு சயின்ஸ் படிச்சு அதுக்கு ஒரு அந்த துறையில ஒரு மருத்துவத்துறையில ஒரு பட்டம் பெற்றவங்க இருக்கிறாங்க குழந்தைங்களா. அதுக்கான தனியா ஸ்கேன் அது இது பார்க்கணும். நீங்க காலில் மரமரப்பு வந்துருச்சுமா, கையில மரம், உடனடியாக இதை செய்யுங்க குழந்தை. கால் மரமரப்பு, கை மரமரப்பு, ஒரு குறிப்பிட்ட ஆஹ் நேரத்துக்கு மேல காலில் வந்து ஒரு யோகி அல்லது ஒரு பிராக்டிஷனர் அல்லது வாசியை பிடிக்க விரும்புகிற ஒவ்வொருவரும் காலில் மரமரப்பு ஏற்படவே கூடாது கண்ணு. எங்கேயோ நாம் பிழை செய்கின்றோம்.
மூச்சு பாதையில் பிழை செய்கின்றோம், இரத்த ஓட்ட பாதையில் பிழை செய்கின்றோம், நரம்பு பாதைகளில் பிழை பிழை செய்கின்றோம். அதனாலதான் கால் மரமரப்பாயிரு. அதனாலதான் கண்ணு கால் மரமரப்பாகுது. நீங்க பார்த்துருப்பீங்களா, அம்மா வந்து இந்த ஸ்டேஜில் ஏறி இப்படி உட்கார்ந்தேன்னா நாலு மணி நேரம் உட்காந்துருப்பேன், அஞ்சு மணி நேரம் உட்காந்துருப்பேன். யாகத்துக்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது எவ்வளவு நேரம் உட்காந்துருப்பேன்? என்னைக்காவது காலை மடக்க பார்த்துருக்கீங்களா? எனக்கு என்ன ஆண்டவன் வந்து லஞ்சமா கொடுத்து வச்சிருக்கிறான். சரணாகதி பண்ணுங்க குழந்தைங்களா. எனக்கு இந்த நுட்பத்தை நீ காட்டித்தர வேண்டும்னு கேளுங்க, இறைவன்கிட்ட கேளுங்க. கால் மரம் மறக்காது, கை மரம் மறக்காது. நூறு வயசானாலும் எதுவும் நமக்கு பாதிப்பை தராது கண்ணா. சரியா? இப்ப நீங்க வந்து இந்த முத்திரை, ரெண்டு முத்திரையினுடைய இதுவும் வேலை செய்தா கை கால் மரமரப்புக்கு மிகச்சிறந்த முத்திரை. அப்புறம் கோபம் மற்றும் பிறர் மனதை கலங்க வைக்கக்கூடிய வார்த்தை விடுறது இருப்பார், அதுல இந்த முத்திரை வந்து என்னால கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியல அப்படிங்கிறதுக்கு இந்த முத்திரை சூப்பரா வேலை செய்யும். சரியாப்பா?